ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் இருபத்தி நாலு. பூமதியின் அருகே வந்து நின்றவனை பார்த்து அதிர்ந்துதான் போனார்கள் அவர்கள். இவன்தானா என்ற சந்தேகமும் வர அவன் தன் கூலர்ஸை கலட்டி கொண்டு ஹாய், I am Sakthivel என்றான். ஓ, நாங்கள் பார்த்தது இல்லைல, நான் ராமநாதன், என் மனைவி விசாலாட்சி என்று அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். பூமதி அதுவரை ஆ என்று அவனைத்தான் பார்த்து கொண்டு நின்றாள். இவள் எப்பவுமே இப்படித்தானே, என் மேலே இருந்த கோபம் போயிருச்சா, பழையபடி ஆன்னு பார்க்குறா, சரி விடு என்றவன் பூமதி அருகே அமர்ந்து கொண்டான். அவளுடன் பேசலை. அவளும் சற்று நேரத்தில் சுதாரித்து கொண்டு, ச்சே பூமதி, இப்படியா பார்க்கறது, அன்னைக்கு எப்படி தெரியாத மாதிரி இருந்தாய், அப்படி இரு என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டாள். விமானத்தின் அறிவிப்பு வரவும் எழுந்து தன்னுடைய லக்கேஜை எடுத்து கொண்டவன் அவளுடைய ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டான். ஆமாம், அவளுக்கு அழகான எல்லா உடை எல்லா நிற எல்லா நிறமான உடைக்கும் பொருந்துற மாதிரியான அழகான ஹேண்ட்பேக் வேறு வாங்கி கொடுத்து செப்பல், அக்சசரி என்று அனைத்தும் சக்திவேல் சொல்லி பணம் அனுப்பித்தான் வாங்கி கொடுத்தாள் மெய்யம்மை. தன்னுடைய ஹேண்ட்பேக்கை அவன் எடுத்ததும், இல்லை நான் கொண்டு வாரேன் என்றாள். அவளை ஒரு பார்வையில் அடக்கியவன் வாங்க என்று அவர்களுடன் விமானத்தில் ஏறினான். அவனை தொடர்ந்து அவனைப் போலவே அவளும் ஏறினாள். உள்ளே போனதும் வியந்து பார்க்க அவள் கைப்பிடித்து அழைத்து சென்றவன் அவளை ஜன்னல் ஓர சீட்டில் உட்கார வைத்துவிட்டு அவர்களை பார்க்க அவர்கள் சீட்டில் அமர்ந்து விட்டார்கள். மச்சானின் அருகே அமர்ந்தவளுக்கு மனம் மத்தளம் கொட்டியது. எத்தனை வருட ஏக்கம் தெரியலை. சீட்டில் அமர்ந்தவன் இயல்பாக கால்மேல் கால் போட்டு கொண்டு ஃபோனை பார்க்க அவள் அவனைத்தான் பார்த்தாள். ம், ரொம்ப தான் ஸ்டைல் பண்ணுறாரு மச்சான் என்று நினைத்தாள். அவளுக்கு அவனை பற்றி என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. அதே மாதிரி தான் அவனும். அவளை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியலை. தெரியாமல் தானே அவன் ஷர்மிளாவை திருமணம் பண்ண ஒத்துக்கொண்டது. இனி பூமதியை பற்றி தெரிஞ்சுக்கணும், இவளை எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் என்று நினைத்து கொண்டான். ஃப்ளைட்டில் ஏறிய இளம் வயது பெண்கள் சிலர், hi sir, you are looking so cute, so handsome என்று சொல்ல இறுகிய முகத்துடன் அவர்களை பார்த்து ஒரு சின்ன தலையாட்டல், அவ்வளவுதான். முன்பெல்லாம் இதை கூட அவன் செய்ய மாட்டான். ஆனால் ஷர்மிளா பாஸ்கர் இருவரும் தான் மரியாதைக்கு ஒரு புன்னகை செய்யுங்க, அதுவும் இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு இப்படி இருக்கக்கூடாது என்றார்கள். ஆனாலும் அவனால் அப்படியெல்லாம் அவர்களிடம் அவனிடம் பேசும் பெண்களிடம் இயல்பாக புன்னகைக்கவோ பண்ணவோ அவனால் முடியலை. இது அவனுக்கு பழக்கமும் இல்லை. முயன்று அவன் கற்றுக்கொண்டதுதான் இந்த தலையாட்டல். அந்த பெண்கள் என்ன சொன்னார்கள் என்று ஓரளவு புரிந்தது பூமதிக்கே. ஏன் என்றால் இன்றைய தமிழ்நாட்டில் கிராமம் முதல் சினிமா வரை தமிழும் ஆங்கிலமும் கலந்துதானே பேசுகிறார்கள். சக்தி சுத்த தமிழில் பேசுவதும் இல்லை, சுத்தமான ஆங்கிலத்தில் பேசுவதும் இல்லை. டிவி, ஃபோன் எல்லாம் வந்த பிறகு இந்த மாதிரி எளிமையான ஆங்கில வார்த்தைகள் எல்லாம் அனைவருக்குமே பரிச்சயம் ஆனதுதான். அவன் அழகாக கம்பீரமாக இருக்கிறான் என்று அவர்கள் சொன்னதும் இவள் முகம் சுருங்கி போனது. ஆனால் மச்சான் அந்த பெண்களிடம் பேசாமல் தலையாட்டியது கண்டு அவளுக்கு அத்தனை சந்தோஷம். அதன் வெளிப்பாடாக அதுவரை சற்று தள்ளி அமர்ந்து இருந்தவள் அவனுடன் ஒட்டி வந்தாள். அதை பார்த்ததும் ஏன் என்று அவனுக்கு புரியலை. Flight take off take off ஆகும் முன் பெல்ட் போடச் சொல்ல இவள் விழித்தாள். அவன்தான் அவளுக்கு போட்டு விட்டான். அவள் அருகே அவன் குனிய அவன் மேல் இருந்து வந்த அந்த வாசம் அவளை கிறங்க அடித்தது. அந்த வாசம் அவளுக்கு அத்தனை பிடித்திருந்தது. மூச்சை உள்ளே இழுத்து கொண்டாள். அவள் ஏன் அப்படி செய்கிறாள் என்று அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம் அவன் பெண்களோடு பழகியது இல்லை. படிக்கும் இடத்தில், வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு இயந்திரத்தனமான புன்னகை அவர்களிடம், அவ்வளவுதான். பிறகு அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள் என்றெல்லாம் அவன் யோசித்ததே இல்லை. அதனால் அவனுக்கும் எதுவும் தெரியலை. பூமதிக்கு அது கூட இல்லை. அவள் சில சொந்தக்கார ஊர்க்கார ஆண்களை பார்த்து இயல்பாக கடந்து போயிருக்கிறாள். யார் கூடவும் நின்று பேசியதே இல்லை. அவள் பழகிய ஆண்கள் அப்பச்சி, சித்தப்பா, அவ்வளவுதான். அதனால் அவளுக்கு இன்றைய ஆண்களின் எந்த பழக்க வழக்கமும் தெரியாது. சுனில் எப்போதும் ஒரு மரியாதையுடன் விலகி போவான். அவனே பெல்ட்டை கலட்டி விட்டான் சக்திவேல். அவள் இயல்பாக இல்லை என்று மட்டும் புரிந்தது. எனவே பூமதி பயப்படாத என்றான். அவள் கண்களில் கண்ணீர் கொட்டியது. ஏய், என்ன ஆச்சு, ஏன் அலற என்று அவன் பதற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஏதோ பண்ணுச்சு என்றாள். புரிந்து கொண்டவன், புதுசாக வர்றாய்தானே, அதுதான் அப்படி இருக்கு, போக போக பழகிடும், இதுக்கு யாராவது அழுவாங்களா, சில்லி கேர்ள் என்றான். நான் ஒன்றும் கேர்ள் இல்லை, உமன் என்றாள் ரொம் அவள் ரோசமாக. அவனுக்கு சிரிப்பு வந்தது. லேசாக புன்னகைக்க, அதுவனை அதுவரை அவனை இரண்டு சீட்டு தள்ளி இருந்து சைட்டடித்து கொண்டிருந்த பெண் எழுந்து வந்து, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட மட்டும்தான் சிரிப்பீங்களா? எனிவே யார்கிட்ட சிரிச்சா என்ன, அழகா இருக்கு உங்கள் சிரிப்பு என்றாள். மரியாதைக்காக thanks என்றவன் குனிந்து ஃபோனை பார்க்க அந்த பெண் போய்விட்டாள். அவளை முறைத்து பார்த்தாள் பூமதி. மதுரை ஏர்போர்ட் வரும் வரை இருவருமே பேசலை. சக்திவேல் இயல்பிலேயே அதிகம் பேச மாட்டான், அவன் அம்மாவை போல். ஆனால் பூமதி நெருக்கமானவர்களின் காதை துளை போட்டு விடுவாள். அவளுக்கு இந்த திடீர் திருமண பேச்சு சங்கடத்தை கொடுத்திருந்தது.
முன்பு என்றால் மச்சான் என்று கூப்பிட்டு இயல்பாக அவனிடம் பேசியிருப்பாள். உண்மைதான். சக்திவேல் எப்ப வந்தாலும் அவன் காதுக்குள் சில்லுவண்டாய் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பா. கேட்க அவளுக்கு அத்தனை விஷயங்கள் இருக்கும். மச்சான் தினமும் ஒரு மச்சான் தினமும் ஒரு பிணத்தை அறுத்து அதை வச்சு பாடம் படிப்பீங்களாமே? சேச்சே, தினமும் எல்லாம் இல்லை, அனாட்டமி கிளாஸில் ப்ராக்டிக்கல் பண்ணும்போது தான் செய்வோம் என்றான். பிணத்தை பார்த்தா உனக்கு பயமாக இருக்காதா மச்சான்? ராத்திரியில் கனவுல வந்து பயமுறுத்தாதா என்பாள். சேச்சே, ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பிணத்தை பார்த்து பயப்படக்கூடாது, முடியாது என்பான். இப்படி சம்பந்தமே இல்லாமல் கூட கேட்டிருக்கிறாள். இவன் பதில் சொல்லி இருக்கிறான். ஆனால் அதெல்லாம் சில முறைதான். ஏனென்றால் அவன் லீவிற்கு வீட்டுக்கு வருவதே அபூர்வம். அதனால் அவள் சிறு வயதாக இருந்தபோது பார்த்து பேசி பழகியதுதான். மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கவும் அப்பச்சியின் கார் டிரைவருடன் காத்திருக்க அதில் ஏறி கிளம்பினார்கள். அது சின்ன கார். டிரைவர் பக்கத்தில் ராமநாதன் ராமநாதன் அமர்ந்து கொள்ள பின்பக்கம் விசாலாட்சி, பூமதி, அடுத்து சக்திவேல். விசாலாட்சியின் எண்பத்தி ஐந்து கிலோ உடல் பாதி சீட்டை அடைத்து கொண்டது. மீதியில் சக்திவேல் ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தான். இவர்களுக்கு இடையில் கிட்டத்தட்ட சக்தியின் மடியில் தான் அவள் அமர வேண்டியதாய் இருந்தது. அவள் தயங்கினாள். உன் மச்சானா உன் மச்சான் தானேடி, உக்காரு என்று விசாலம் அதட்டினார். அவனை அவனின் இடது தொடையில் அவள் அமர்ந்திருக்க அவள் முன்புறம் சீட்டில் முட்டிக்கொள்வாளே என்று சக்திவேல் அவளை பிடிச்சிருக்க இருவருக்குமே ஏதோ ஒரு புதுவித அவஸ்தை. ஏன் என்று தெரியலை. ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்தார்கள். பூமதியின் வீட்டிற்குத்தான் கார் வந்து நின்றது. அப்பச்சி ஆள் விட்டு வீட்டை சுத்தப்படுத்தி இருந்தார். வந்து இறங்கியதும் அவன் விழிக்க, நம்ம வீடுதான் என்றாள் பூமதி. அவன் பார்வையை உணர்ந்த பின் அனைவரும் உள்ளே செல்ல அப்பத்தா, சித்தப்பா, சித்தி, அப்பச்சி அனைவரும் இருந்தார்கள். அப்பத்தா காப்பி கொடுக்க வாங்கி குடித்தார்கள். சக்திவேல் வீட்டைத்தான் பார்த்தான். அந்த காலத்து மச்சடைத்த வீடு, ஓட்டு வீடு என்றாலும் ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவரை இருந்தது. பெரிய வீடு. என்ன சக்தி வீட்டை பார்க்கிற என்ற அப்பச்சி இந்த வீடு வாங்கிய கதையை சொல்ல அவன் முகம் இறுகி போனது. நான் கொடுத்த பணத்தை வேண்டாமனு அப்பச்சி கிட்ட கடன் வாங்கி வீடு வாங்கியிருக்கிறா என்ற கோபம் வந்தது. அனுபவசாலியான அப்பத்தா அவனை புரிந்து கொண்டு, கல்யாணம் ஆகிட்டா ஓம்பணம் எல்லாம் அவளுக்கு தானே, அப்ப வேண்டாம் நான் சொல்ல போறா, நம்ம பொம்பளை பிள்ளைக உரிமை இல்லாமல் எதையும் வாங்க மாட்டாதுக, நல்ல பழக்கம்தானே என்று அவனை சமாதானப்படுத்தினார். ஆயா, பெரியம்மா வீடு வரலையா?
என்று அவன் கேட்க அங்கே இருந்த அனைவருமே அவனை ஆச்சரியமாகத்தான் பார்த்தார்கள். என்னையே எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க என்று அவன் கேட்க, வேண்டாம்ப்பா, அவ வேண்டாம், நல்ல மனசு இல்லாதவ, சொந்த தம்பி மகன்னு அஞ்சுக்கு ரெண்டு நினைக்கணுமா இல்லையா? நினைக்காட்டியும் போகுது, பெரும்பேச்சு பேசாமலாவது இருந்திருக்கணுமில்ல. அவன் நாக்கு மேலே பல்லு போட்டு அப்படி ஒரு பேச்சு பேசினதால தானே அப்புறம் ஊர் ஜனமும் வாயை திறந்து பேசிச்சு. இவ மட்டும் பேசாம இருந்திருந்தா எவனாவது என் பேத்தியையும் உன்னையும் விரல் நீட்டி குத்தம் சொல்ல முடியுமா என்ன என்றார் அப்பத்தா. சற்று நேரம் அமைதியாக இருந்த சக்திவேல், ஆயா, நம்ம எல்லார் குற்றைக்கிட்டையும் குற்றம் குறை இருக்கும். அவங்க அப்படி நடந்துக்கிட்டது தப்பு தான். ஆனால் ஏதோ ஒரு ஆதங்கம் வருத்தம் அவங்கள அப்படி பேச வச்சிருக்கும். அதுக்காக அவங்க உங்க மக இல்லைன்னு ஆகிடுவாங்களா? இல்லை பூமதியின் அத்தை இல்லைன்னு ஆகிடுவாங்களா? குணசீலன் இருக்கான், பூமா பூஜா இருக்காங்க, அவங்களும் நம்ம வீட்டு பொண்ணுங்க தானே. இன்னைக்கு மாமா உயிரோடு இருந்திருந்தா தங்கச்சியை விட்டாலும் தங்கச்சி பிள்ளைகளை ஒதுக்க மாட்டாரே, உங்களுக்கே தெரியும். அதுவும் குணசீலனை மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க குடும்பத்து முதல் வாரிசு ஆண் பிள்ளைன்னு அவனை ரொம்ப கொண்டாடுவார். நாம ஒரே குடும்பத்துக்குள்ள சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது. வாங்க போய் பெரியம்மாவை கூப்பிட்டுட்டு வருவோம் என்று அவன் எழுந்து கொள்ள பூமதிக்கு பக்கென்று இருந்தது. ஏனென்றால் குணசீலன் ஏதாவது மச்சானை சொல்லிவிட்டால் என்ன செய்வது? அதுவும் முட்டாள்தனமா நான் தான் பூமதியை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லுவானே, என்ன பண்றது என்று பயந்து போனவள் அப்பச்சியை பயத்துடன் பார்க்க, அப்போதுதான் அவளை பார்த்த அப்பச்சி, பூமதி பயப்படாத, குணசீலன் நல்லவன், அவனுக்கு நல்லது கெட்டது புரியும், சரியா சக்திவேல் போகட்டும் என்றார். அப்பச்சி சொன்ன பிறகு அரை மனதோடு தான் விட்டாள் பூமதி. மாமா நீங்களும் வாங்க, பூமதியினால தானே நீங்கள் பெரியம்மா கூட சண்டை போட்டீங்க, இப்போ தான் அவளுக்கு கல்யாணம் நடக்க போகுதே, அப்புறம் என்ன வாங்க என்று கிளம்பியவன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, பாவம் வந்தது உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் என்றான் ராமநாதனிடம். சரி நீங்கள் கிளம்புங்க என்ற அப்பச்சி, பூமதி காலையில் வெள்ளன வந்துடுறேன் என்றவர் காரில் ஏறிக்கொள்ள ராமநாதனும் விசாலாட்சியும் விடைபெற்று கொண்டார்கள். முருகேசன் தன் வண்டியில் அம்மாவை ஏற்றி கொண்டு போய் அக்கா வீட்டின் முன் விட்டுட்டு வந் விட்டுட்டு வந்து நடந்து கொண்டு இருந்த சக்திவேலை கூப்பிட்ட போனார். மூவருமாக வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அவர்களை பார்த்த சுப்புத்தாயி முகம் திருப்பிக் கொள்ள குணசீலன், வாங்க மாமா, வாங்காயா, வா சக்தி என்றான். பூமாவும் பூஜாவும் அம்மாவிற்கு பயந்து கொண்டு பேசலை. ஆனால் சக்திவேலை பார்த்ததும் ஜாடையாக கன்னத்தில் போட்டுக்கொண்டு மன்னித்து விடு என் அண்ணா என்பது போல் ஜாடை காட்டினார்கள். அவர்களை புரிந்து கொண்டவன் பாசமாக சிரித்தான். இந்த ஜாடையை கண்ட குணசீலன், இதுகளுக்கு இன்னும் இவன் மேலே உள்ள பாசம் போகலை, ம் எப்பவுமே ரெண்டும் அவன் பின்னாடித்தானே தெரியுங்க என்று நினைத்து கொண்டான். உண்மைதான். பூமதி மச்சான் என்று பின்னால் வால் பிடித்து கொண்டு திரிவாள்.
இவர்கள் இருவரும் அண்ணே அண்ணே என்று திரிவார்கள். சக்திவேலின் உருவம் அனைவரையும் ஈர்க்கும் காந்த சக்தி கொண்டது என்றால் அவன் பாசமும் அப்படித்தான். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்த போது பள்ளிக்கூடத்தில் படித்த எட்டு ஒன்பது பத்து பதினொன்று வகுப்பு மாணவிகளின் கனவு கதாநாயகன் அவன்தான். பூமதி, பூமா, பூஜா சின்னவர்கள், அவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் பெண்கள் இவர்கள் இவர்கள் இவர்களை காக்காய் பிடித்து ஏதாவது முட்டாய், கல்கோனா, கடலை உருண்டை, தேன் மிட்டாய், குச்சி மிட்டாய் இப்படி இவர்கள் மூவருக்கும் வாங்கி கொடுத்து அவனை பற்றி துருவி துருவி விசாரிப்பார்கள். அவர்களுடன் போய் சக்திவேலை பார்க்க போவார்கள். அவன் அவர்களை புரிந்து கொள்வான்.